Hi guys, welcome to all. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா, நீ கார் ஓட்டியிருக்கியா, நீ இந்த பாட்டு கேட்டிருக்கியா, நீ இந்த பர்கர் சாப்பிட்ருக்கியா, நீ இந்த படம் பார்த்துருக்கியா அப்படின்னு இந்த மாதிரி சென்டென்சஸ் எப்படி கொஸ்டின் பண்ணலாம், இது எந்த டென்ஸ் அப்படின்னு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாஸ்டில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி ப்ரெசண்ட்டில் கேள்வி கேட்குறது, அதாவது பாஸ்டில் நடந்த விஷயத்தை ப்ரெசண்ட்டோட கனெக்ட் பண்ணி பேசுகிறோம் இல்லையா, இது வந்து ப்ரெசண்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ ப்ரெசண்ட்டில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு வெக்கேஷனை பற்றியோ ஒரு லைஃப் ஜேர்னியை பற்றியோ. அப்போல்லாம் இந்த மாதிரி கொஷின்ஸை காமனாக கேட்போம். ஸோ இதை எப்படி கொஸ்டின் பண்ணலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் தான், பட் இதை எப்படி கொஸ்டினாக கேட்குறது அப்படின்னா, கொஸ்டின் கேட்குறது எல்லாமே அந்த இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ்குள்ளே வரும். அதை நீங்கள் வென் வச்சு கேட்கலாம், வேர் வச்சு கேட்கலாம், வாட் வச்சு கேட்கலாம். இது எல்லாமே இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ்குள்ளே வரும். இப்போது நமக்கு இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர் என்னது? Subject have or has V three form, இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். இதை வச்சு நம்ம கொஸ்டின் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஹாவ் இருக்கு இல்லையா, இது முன்னாடி போயிடுது, சப்ஜெக்ட் ரெண்டாவதாக வருது, we three verb வந்து we three ஃபார்மில் தான் இருக்கணும். அவ்வளோதான். இந்த கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது ரிலேட்டடாக இருக்கிற சென்டென்சஸை எப்படி நம்ம இங்கிலீஷில் கொஷின் கேட்கலான்னு பார்க்கலாம். நீ இந்த பாட்டு கேட்டிருக்கியா, இந்த பாட்டை கேட்டு இருக்கியா? பாஸ்டில் நடந்த ஒரு விஷயத்த ப்ரெசண்ட்டில் கேள்வி கேட்குறாங்க. அப்போ இங்கே நம்ம ஃபஸ்ட் என்ன யூஸ் பண்ண போகிறோம்? Have R has. இங்கே யார் சப்ஜெக்ட்? You, நீ. அப்போது have use பண்ணலாம், ஏன்னா இது யூக்கு have தான். Have you asked அப்படி சொல்லலாம், சொல்கிறத விட கேட்குறது இது ஹேர்டு. ஆஸ்க்டு அப்படின்னா நம்ம போய் கேட்குறது, கேட்குறதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம பாட்டு கேட்குறதுனா அதுக்கு அது ஒரு ஆக்ஷன், இது ஒரு ஆக்ஷன், சரியா? இப்போ நம்ம பாட்டு கேட்குறது அப்படின்றதுக்காக ஹேர்டு அப்படின்ற ஒரு வெர்பை யூஸ் பண்ணுறோம். Have you heard this song, இந்த சாங்கை நீ கேட்டிருக்கியா? இந்த அதை மென்ஷன் பண்ண திஸ் அப்படின்னு சொல்கிறோம். Have you heard this song. Heard அப்படின்னா கேட்குறது, கேள்விப்பட்டது. நம்ம போய் கொஸ்டின் கேட்குறது இல்லை, நம்ம போய் கொஸ்டின் கேட்குறது வந்து ஆஸ்க்டு. அதுதான் இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். சரி, இது இதே ரிலேட்டடாக இன்னொரு சென்டென்ஸ் பார்ப்போம். நீ அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு have you hear have you heard about him, have you heard about him.
நீ இந்த படம் பார்த்துருக்கியா கேட்போம் இல்லையா? பார்க்குறதுக்கு சி, அதோட V three form seen. Have, நீ சப்ஜெக்ட் வந்து யூனால have use பண்ணுறோம். அவள் இந்த படம் பார்த்துருக்கானா என்ன யூஸ் பண்ணணும்? ஹேஸ். ஓகே, அதை அடுத்து பார்ப்போம். Have you seen this movie? நீ இந்த படம் பார்த்துட்டியா இல்லை பார்த்து இருக்கியா அப்படின்னு கேட்போம். அவள் இந்த படம் பார்த்துருக்காளா இல்லை எப்படி கேட்போம். அவன் இந்த படம் பார்த்துட்டாளா பார்த்துருக்காளா அப்படின்லாம் கேட்போம் இல்லையா? இதுக்கும் has she seen this movie அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட், நீ கார் ஓட்டியிருக்கியா? காமனாக எல்லாருமே பேசுவோம். Have you டிரைவ்னா வெர்பு, ஓட்டுறது ஓட்டுதல் அதுக்கு டிரைவ், அதோட V three form driven. Subject வந்து you. Have you driven a car அப்படின்னு சொல்லலாம். சப்ஜெக்ட் வந்து சி ஆர் ஹீயாக இருந்தால் அவன் கார் ஓட்டியிருக்கானா அப்படின்னு கேட்போம். ஓகேவா? அப்போ has he driven a car அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, நீ பர்கர் சாப்பிட்ருக்கியா அப்படின்னு கேட்போம். சாப்பிட்றதுக்கு ஈட், அதோட V three form eaten. Have you eaten a burger அப்படின்னு சொல்லலாம். நீ இதை யூஸ் பண்ணியிருக்கியா இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்போம். அது ஒரு ஆப்பாக இருக்கட்டும், ஒரு மொபைலாக இருக்கட்டும், ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், ஒரு க்ரீமாக இருக்கட்டும், இதை கேட்போம். Have you used this அப்படின்னு சொல்லணும். Have you used this? இந்த இடத்துல சப்ஜெக்ட் அவள் அவனாக இருந்தால் என்ன போடணும்? Has he used this? நீ இதுக்கு முன்னாடி இதில் கலந்துருக்கியா? ஒரு போட்டியில் கலந் ஒரு போட்டியில் கலந்துக்கிறத பற்றி பேசுகிறது, ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறத பற்றி பேசுகிறது இது. அப்போ என்ன சொல்லுவீங்க? Participate verb V three form participated. Okay, have you participated in this before? இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறதுக்கு இன் this before சொல்கிறோம். Have you participated in this before அப்படின்னு சொல்கிறோம். இங்கே நெக்ஸ்ட்டு ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். நீ கேரளாவுக்கு போயிருக்கியா, ஆர் ஊட்டிக்கு போயிருக்கியா, ஆர் கொடைக்கானலுக்கு போயிருக்கியா, இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்போம் இல்லையா? இங்கே have you been, gone use பண்ணக்கூடாது, பீன்.
to Kerala? Have you been to Kerala? ஏன் பீன் யூஸ் பண்ணுறோன்னா, அவங்க போய்கிட்டே இல்லை, அவங்க போய் அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க, இருந்திருக்காங்க, அங்கே லைவ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம விசாரிக்கிறோம். நீ போனியா வந்தியான்னு விசாரிக்கல, நீ போய் இருக்கியா, அங்கே இருந்திருக்கியா, அப்படி தான் விசாரிக்கிறோம். So have you been to Kerala அப்படின்னு சொல்கிறோம். இதே நீ படகு சவாரி போயிருக்கியா, இங்கேயும் இந்த போயிருக்கியா தான் யூஸ் பண்ணுறோம். இங்கே படகு சவாரினா அதில் ஒன் அதில் ஒரு ஆக்ஷன் என்னது? சவாரி பண்ணுறது தான். ஸோ இங்கே நம்ம have you gone boating அப்படின்னு கேட்குறோம். இவ்வளோ தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் எப்படி நம்ம கொஷின் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். Thanks for வாட்சிங் and thanks for your support. Keep supporting.